அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். கட்சியிலிருந்து பிரிந்து போன தியாக தலைவி சின்னம்மா, டோக்கன் செல்வர் டிடிவி இவர்களை எல்லாம் இணைத்தாதான் வெற்றி பெற முடியும். அதற்கு இவர் தடையாக இருக்கிறார். அறுவர் அணி போய் எடப்பாடியை சந்திச்சு இதை ஏற்கனவே சொன்னோம், அவர் காதுல கேட்டுக்க மாட்டேங்கிறார். பத்து நாள் கெடு, அதற்குள் இந்த இணைப்புக்கான வேலைகளை பூர்வாங்க பணிகளை நீங்க தொடங்கணும், இல்லாட்டினா நீங்க இணைக்கலினா நான் இணைக்க வேண்டி வரும் அப்படின்னு செங்கோட்டையன் பிரஸ் மீட் வைத்து சொல்ல, அதை தொடர்ந்து செங்கோட்டையனுடைய கட்சி பொறுப்புகளை எல்லாம் புடுங்கி விட்டு செங்கோட்டையன் கூட இருந்தவங்க சத்யபாமா உள்ளிட்டவர்களுடைய கட்சி பொறுப்புகளையும் edapadi வரிசையா புடுங்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்றைக்கு டெல்லி போயிருக்காரு.
யாரு யாருக்குடா கெடு விதிக்கிறது அப்படிங்கிற மாதிரி
இது ஆக்சுவலி செங்கோட்டையன் கேட்கணும்.
கேட்கணும்.
செங்கோட்டையன் கார் கதவை, அதாவது டிபிக்கல் அமாவாசை அண்ட் மணிவண்ணன் கேரக்டர் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் செங்கோட்டையனும் edapadi palanisamy.
அண்ணா கேரக்டர் தான்.
சரி, காலம் அப்படித்தான் சுத்தி சுத்தி அடிக்கணும் வைங்களேன். இன்றைக்கு மன நிம்மதியை தேடி ஹரித்துவார் போறேன். முதல்ல டெல்லி போறா இருந்தா நியூஸ் வந்துச்சு, டெல்லி போல டெல்லி ஏர்போர்ட் ஹரித்துவாருக்கு செல்கிறேன்.
அதையும் தாண்டி புனிதமான
இது வரைக்கும் அதிமுகவுல செங்கோட்டையன் இல்ல, யாராவது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய புனித சேத்திரங்களுக்கெல்லாம் மன நிம்மதி தேடி என்ன ரஜினிகாந்தா இமயமலைக்கு போறான்ட்டு கிளம்புறாங்க.
ம்
இதெல்லாம் புதுசு புதுசா கத்துக்கிறாங்கன்னு வைங்களேன். சரி, ஹரித்துவாருக்கு போயிட்டு நான் ஒரு நிருபர் கேட்டேன், ஹரித்துவாருடைய சாமி பேர் என்னன்னு.
ம் ஹரித்வார் எங்க இருக்குன்னு தெரியுமா?
இல்ல அதை கூட விடுங்க, ஹரித்துவார் கோயிலுக்கு போறீங்கல்ல, அங்க என்ன சாமி இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தா விசேஷமா இருந்திருக்கும்.
ம் விசேஷமா இருந்திருக்கும்.
சரி, போயிட்டு வரட்டும்.
ம்
அவர் அங்க அனுப்பிவிட்டு இங்கு edapadi palanisamy மற்ற ஆட்களை எல்லாம், பண்ணாரின்னு ஒரு எம்எல்ஏ அதே பகுதியில் இருப்பவர்கள், புறநகர் மாவட்டத்துக்கு வேறு செயலாளர் நியமிச்சு அவர் போய் இவரை பார்த்து இன்னும் கட்சி வந்து ஈரோடு புறநகர் மாவட்டத்துல edapadi கண்ட்ரோல்ல தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காரு.
ஆமா.